இந்த முஹர்ரம் என்று வருகின்ற நேரத்தில நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரமதானுக்கு பின்னால ரமதானுக்கு பின்னால சிறந்த ஒரு மாதம் இருக்கும் என்று சொன்னால் அந்த முஹர்ரம் என்று சொன்னாங்க. அந்த முஹர்ரத்தை பத்தி சொன்னாங்க. அத போல நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தொடக்கம் அது இஸ்லாத்துக்கு முன்னாலும் சரி, நபிகளார் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னாலும் கூட இந்த முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய அந்த புனித நான்கு மாதங்கள்ல ஒரு மாதத்துல அவங்க கண்ணியமாக நடந்து கொண்டாங்க. எனவே இது கண்ணியத்துக்குரிய மாதம். அந்த மாதத்துல நான் நீங்க நல்ல முறையில் நடந்து கொள்ளணும். அதோட இந்த முஹர்ரம் என்று வருகின்ற நேரத்துல முஹர்ரத்துல சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான நாட்கள்ல ஒன்றுதான் ஆசுரான்னு சொல்லக்கூடிய முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள். அந்த பத்தாவது நாள்ல தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவரை மார்க்க பிரச்சாரத்தை செய்யறாங்க. ஃபிர்அவுனுக்கு ஃபிர்அவுனுடைய மார்க்கத்தை சொல்றாங்க. சொல்லி அவன் ஏற்றுக்கொள்ளல. இவரை கொல்வதற்கு வருகின்ற நேரத்தில அல்லாஹ் காப்பாற்றின அந்த நாள் தான் ஆசூரா நாள். இந்த முஹர்ரமுடைய ஆசூரா நாளை பற்றி நாங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும். என்ன தெரியுமா? ஒன்று, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காப்பாற்றப்பட்ட அந்த நாள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த தினத்துல நோன்பு நோக்கிறது என்பது வந்து அவருக்கு என்ன நடக்க என்ன செய்யும் என்று சொன்னால் அவரது முன் சென்ற வருடத்தினுடைய பாவங்களை அழித்து விடும் என்று சொன்னாங்க. இந்த நபிகளாருடைய வாழ்க்கையில இந்த முஹர்ரத்தினுடைய ஆசுரா தினத்துல அவங்க நோன்பு நோற்றத்தை பத்தி பார்க்கிற நேரத்தில ஒரு சில கட்டங்களாயிருந்தாங்க. குறைசிகள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. நபிகளார் மக்கா இருக்கின்ற நேரத்தில நபிகளார் நோன்பு நோற்றாங்க. ஆனால் மக்களுக்கு என்ன செய்யல, ஏவல்ல, அது கட்டாய கடமையாக ஆக்கப்படல. அந்த நேரத்தில நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே பிடித்திருக்கிறாங்க. மதீனாவுக்கு ஆறாங்க. வார நேரத்தில அங்கேயும் யகூதிகள் நோன்பு நோக்கிறத பாக்குறாங்க. கேட்கிறாங்க, இந்த நேரத்துல நீங்க நோன்பு நோக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுகிற நேரத்துல நபிகளார் ஸல்லல்லாஹு அவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாதுகாக்கப்பட்ட நாளன்று. அந்த நேரத்துல நபிகளார் சொன்னாங்க, அந்த நாளைக்கு மூசா இருக்கிறாரே, உங்களை விட எங்களுக்கு மிகவும் தகுதியானவங்க என் நபிகளார் நோன்பு நோக்கிறாங்க. நோன்பு நோற்பது மட்டும் இல்லாம மக்களுக்கு நோன்பு நோக்குமாறு ஏவுறாங்க. அன்றில இருந்து அந்த முஹர்ரத்துடைய நோன்பு கடமையாக்கப்படுகிறது. ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படும் வரையில ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுது. அதோட அந்த கடமையாக இருந்த முஹர்ரத்துடைய நோன்பு சுன்னத்தாக்கப்படுது. விரும்பினவங்க பிடிக்கலாம், விரும்பி விரும்பினவங்க விடலாம் என்ற அந்த நிலைக்கு வருது, சுன்னத்தான காரியமாக்கப்படுது. ஆனால் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? அந்த முஹர்ரத்துடைய நோன்புல அவங்க நோன்பு நோட்பாங்க. அவங்களோட சின்ன பிள்ளைங்க ஈக்கிறாங்களே, அவங்கள நோன்பு நோக்கத்துக்கு அவங்க என்ன செய்வாங்க, பழக்குவாங்க. எப்படி நோன்பு வருகின்ற ஒரு நோன்பு, அந்த நோன்புல நோம்பிடிக்க வைக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் நபிகளார் பழக்க அந்த சஹாபாக்கள் பழக்கினாங்க. அப்ப நாங்க என்ன செய்யணும் என்றால் இந்த ஆசுரா தினத்தில நோன்பு நோக்கணும் என்ன அந்த எண்ணத்தோட ஈக்கணும். அது மிக பெரும் சுன்னத்து. அதை போல அது என்ன செய்யும்னு சொன்னால் எங்கட முன் சென்ற வருடத்தினுடைய அந்த பாவங்களுக்கு பரிகாரமாக அது அமை அமைந்துவிடும் என்பதை பார்க்கிறோம். அதே போல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட கடைசி காலத்தில் அந்த நேரத்தில் சொல்லப்படுது, யா ரசூலல்லாஹ், யகூதிகள் அவங்க என்ன செய்யறாங்க, நோம்பு நோட்கிறாங்க, அவங்களுக்கு நாங்க அவங்களுக்கு நாங்க மாற்றம் செய்யக்கூடாது என்று கேட்கப்படுகின்ற நேரத்தில் நபிகளார் சொன்னாங்க, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்து இருப்பேன் என்று சொன்னால் நான் ஒன்பதாவது நாள் நோன்பு நோட்பேன் என்று நபிகளார் உறுதியாக சொன்னாங்க, உறுதி பூண்டாங்க. ஆனால் நபிகளார் இருக்கல்ல, நபிகளார் மூத்தாகி விட்டாங்க. அந்த ஹதீஸை வச்சு சொல்லுவாங்க, தாசுஆ ஆசூரா என்று அந்த ஒன்பதாவது பத்தாவது தினத்துல நோன்பு நோக்க வேண்டிய அந்த நோன்பு முக்கியமானது என்று சொல்லுவாங்க. ஆசூரா தினத்தில் நோன்பு நோன்பு நோக்கிறது என்பது அது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பாதுகாத்த அந்த தினத்துக்காக அதுக்காக நாம் நோன்பு நோக்கிறது. ஆனால் யகூதி நசாராக்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக எப்ப நோன்பு நோக்க சொன்னாங்க என்றால் ஒன்பதாவது நாள் நோன்பு நோக்க சொன்னாங்க. இதிலிருந்து என்ன விளங்குது என்று சொன்னால், மார்க்கம் என்ற வருகின்ற நேரத்தில் கூட மார்க்கமா மார்க்கத்தில் நோன்பா அப்படியா இருந்தாலும் கூட யகூதிகளுக்கு ஒப்பாவிடக் கூடாது. அது மார்க்கமாக இருந்தாலும் யகூதிகளுக்கு ஒப்பாவிடக் கூடாது என்று சொன்னால் அவங்களோட அந்நிய கலாச்சாரத்துல ஒப்பா ஏழும் என்ற ஒப்பா இயலாது. புது வருடம் கொண்டாடுவதாக இருக்கலாம், பேர்தே கொண்டாடுவதாக இருக்கலாம், இன்னொரு அந்நிய கலாச்சாரமாக இருக்கலாம். எந்த கலாச்சாரத்திலும் யகூதி நசாராக்களுக்கோ அந்நிய கலாச்சாரத்துக்கு ஒப்பாவிடக் கூடாது என்பதில இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாத்தின் தனித்துவத்தை பேணி இருக்கிறது. இதனாலதான் நோன்பு பிடிக்கிறது மார்க்கம் தான், நோன்பு பிடிக்கிறது சுன்னாதான், அது ஒரு இபாதத்தான். அந்த இபாதத்திலையும் அவர்களும் நோன்பு பிடிக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு மாற்றம் செய்வதற்காக நபிகளார் அதுக்கு முன்னால் நோன்பு நோக்க சொன்னார்கள் என்று சொன்னால் எங்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நானும் நீங்களும் எங்களை அறியாம என்ன என்ன கலாச்சாரத்தில யகூதி நசாராக்கள கலாச்சாரத்துல விருந்திக்கிறோம் என்பதை நான் நீங்களும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த வருகின்ற அதாவது ஒன்பதாவது பத்தாவது நாள்ல முஹர்ரத்தினுடைய ஒன்பதாவது பத்தாவது நாள்ல நாங்க நோன்பு நோக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் முயற்சி செய்யணும். அஞ்சாவது நாள்ல நான் நீங்களும் இருந்து கொண்டு ஈக்கிறோம். செவ்வாய் புதன் வருகின்ற நேரத்துல நாங்க ஒன்பதாவது பத்தாவது நாள் நோன்பு நோற்போம் என்ற அந்த உறுதி எங்கள்கிட்ட ஈக்கணும். நோன்பு வருகிறதா அந்த ஒன்பதாவது பத்தாவது நாள் நான் நோன்பு நோற்பேன். நபிகளாருடைய சுன்னா, ஒரு குடும்ப தலைவரே, என் பிள்ளைகளை சிறியவர்களா இருக்கலாம், நான் ரமலான்ல தான் அவங்க நோன்பு பிடிக்க பழக்கணும் என்று இல்ல, இந்த சின்ன சின்ன நோன்புகள் அவங்களுக்கு பிடிக்க வேண்டும், வைக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் பழக்கினாங்க. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய உறவுகளே, முஹர்ரம் என்பது அதே கண்ணியப்படுத்தப்பட்ட மார்க்க மாதம். அந்த மாதத்தில இஸ்லாம் என்ன விடயங்களை எடுத்து நடக்குமாறு சொல்லிக்கிறோம், அதை நட அதோடு நாங்க நடக்கணும். அதை போல என்ன செய்யணும் என்று சொன்னால் அந்த தினத்தில ஒன்பதாவது பத்தாவது தினத்துல நோன்பு நோட்டுக் கொள்ளணும். அதோட இன்னொன்னு நாங்க விளைக்கணும், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில அதாவது ஒரு காலத்தை வச்சு அது நல்ல காலம் கெட்ட காலம் என்று சொல்ல இயலாது என்பதற்கு ஒரு உதாரணம் அந்த ஆசூராவுடைய ஆசூராவுடைய பத்தாவது நாள் தான்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த தினத்துல காப்பாற்றப்படுறாங்க. ஆனா அதே தினத்தில் இஸ்லாமிய வரலாற்றுல கர்பலா என்ற சமூ அந்த இந்த சம்பவம் கண்ணீர் நிறைந்த சம்பவமாக காணப்படுது. ஒன்றும் ஒரே நாள் தான். நாட்களில் சகுனம் கிடையாது என்பதற்கு மிக பெரும் உதாரணம் இந்த உதாரணம் தான். அதே போன்று நாங்க நினைச்சுக்கொள்ளணும், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கர்பலால கொல்லப்படுறாங்க தான். ஆனால் இஸ்லாம் பூர்த்தியாக்கப்பட்டதுக்கு பின்னால இஸ்லாம் எந்த ஒரு துக்க தினத்தையும் எங்களுக்கு சொல்லித் தரவும் இல்ல. அவங்களோட பேர்ல மௌலிது கந்திரி என்று எந்த ஒன்றையும் சொல்லித் தரல. இஸ்லாம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. இஸ்லாம் அப்படி ஒரு கண்ணியத்தை சொல்லல. சஹாபாக்களை கண்ணியப்படுத்தணும், அவங்களை மதிக்கணும், அவங்களுக்கு தலைவர்களாக நாங்க நடந்து கொள்ளக் கூடாது. அதே போல அந்த இஸ்லாம் காட்டி தந்த விதத்தை விட கூட அவங்களுக்கு நாங்க என்ன செய்ய, அதாவது எந்த ஒரு குறித்த ஒன்றுக்கும் என்ன செய்யக்கூடாது, நாங்கள் அதாவது கூடிய அந்த இஸ்லாம் காட்டி தந்ததுக்கு விதமாக நாங்கள் வரம்பு மீறவும் கூடாது என்பதை இதிலிருந்து எங்களுக்கு விளங்கிக் கொள்ள இயலும்.